அப்பாடா, அப்படின்னா ஓகே, அவள பாஸ் பண்ணிடுவா. ஓகே, இங்க நான் எவ்வளோ பரபரப்பா தேடிட்டு இருக்கேன், ஏதோ பொறுப்பே இல்லாம நோண்டிட்டு இருக்கேன் டூல் பாக்ஸ்ல இருந்து.
பொறுப்பு இல்லாமையா?
ஆ பின்ன
ஏய், ஆனுவல் எக்ஸாம் வந்துட்டா all over the world parents என்ன பண்ணுவாங்களோ அதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன்.
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேன்னு பாரு.
என்ன பண்ண போற நீ? படிக்கதா பாருங்கண்ணா. ஹே,
அப்பா, ஏன் இப்ப கனெக்ஷன் ஆஃப் பண்ணீங்க?
ஏய், டிவியும் ஆன்ல இருக்கு, போனை நோண்டிக்கிட்டு இருக்க. எக்ஸாம் வருது, புக்கை மட்டும் போட்டு வச்சிருக்க. போ, போனை டெஸ்ட் போய் படி.
ஐயோ,
உங்களை போங்கப்பா, எப்ப பார்த்தாலும்.
இப்ப என்ன பண்ணீங்க?
ஆ, ஒரு பொறுப்பான அப்பாவா ஆனுவல் எக்ஸாம் வர பொண்ணுக்கு டிவியை காட்டக்கூடாதுன்னு கேபிளை கட் பண்ணியிருக்கேன்.
ஓ, கேபிளுக்கு காசு கட்டாம இருந்தா அவனே வந்து கட் பண்ணிட்டு போயிருப்பான். இப்ப வயருக்கு யார் 500 ரூபாய் உங்க அப்பன் கொடுப்பானா? ஐயோ,
பொறுப்பான அப்பாவா இருக்கலான்னு பார்த்தா, ஓ, சுவிட்சு கூட ஆஃப் பண்ணிருக்கலாமோ. பொண்ணு பாஸ் ஆயிடுவா. ஏய், என்ன
ஆ, கேபிள் கட் பண்ண மட்டும் பத்தாது, ஒழுங்கா காலைல எழுந்து அவளை படிக்க வைக்கணும்.
4 மணியா? போங்க, நான் திரும்பி தூங்குறேன்.
ஆழியா, ஆழியா எழுந்துருமா. ஆழியாம்மா இங்க பார், எழுந்துரு. 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தம், சரியா? இந்த டைம்ல படிச்சா நல்லா மண்டையில ஏறும். நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும்ல. போம்மா
போப்பா, படி படின்னு போப்பா.
போம்மா, படிமா, போம்மா. ஆ, படிக்கிறதுக்கு அழுத்துக்குது.
ஓகே, இங்க பார். இப்போ இந்த ரெண்டு நம்பர்ல எது பெரிய நம்பரோ அங்கதான் கிரேட்டர் தென் சிம்பிள் வரணும், சரியா? நெக்ஸ்ட் எப்படி போடணும்?
கிரேட்டர் தென்னா என்ன? ஆ,
10 வாட்டி சொல்லி தரேன். யூடியூப்ல வர எல்லா பாட்டும் மனப்படமா பாட தெரியுதுல, ஏன் இது உனக்கு மனப்படம் பண்ண முடியாதா? இங்க பார், எது பெரிய நம்பரோ அங்கதான் அந்த சைன் வரணும், புரியுதா? புரியுதா இல்லையா?
புரியவே இல்லம்மா.
ஏய் ஏய், எதுக்கு இப்ப குழந்தை அடிக்கிற? இங்க பார், சொல்லித்தர தெரிலனா சொல்லித்தர தெரிலன்னு சொல்லிட்டு போயிடு. அதை விட்டு குழந்தை அடிச்சுக்கிட்டு.
இத நான் 100 வாட்டி சொல்லி கொடுத்துட்டேன், இன்னும் மனப்படம் ஆகல.
புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமா.
சரி, இப்ப எனக்கு வேலை இருக்கு, நான் மார்க்கெட் போறேன்.
ஆ
நான் வரத்துக்குள்ள இந்த புக்ல இருக்க எக்ஸசைஸ் ஃபுல்லா சொல்லி கொடுத்து வைக்கிறீங்க. நான் வந்து கேட்பேன், புரியுதா?
மா, நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே பால்வாடிக்கு போய் கிளாஸ் எடுத்துட்டு வந்தவங்க.
வலிக்குதுமா.
எங்க கிட்டயா? போ, நான் பாத்துக்கிறேன்.
பாய்மா.
பார்க்க தானே போறேன்.
குடு.
நோட் உடஞ்சிட போகுது.
கணக்கு தெரியலையா? மா, கணக்கு ரொம்ப சிம்பிள்.
ம்
புரிஞ்சுதா?
பா, ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்கப்பா.
ஒரே வாட்டியா சொல்றேன். இப்ப புரிஞ்சிருக்கணுமே.
இன்னும் ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்கப்பா.
ஒரு வாட்டி புரிஞ்சுதா?
சூப்பர். ஆனா ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்க.
ஆ, புரிஞ்சுதா?
ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்கப்பா. ப்ளீஸ் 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 அப்பா, எழுஞ்சுக்குங்கப்பா.
இன்னொரு வாட்டியா புரிஞ்சுதா?
சுத்தமா புரியல.
புரியலையா?
ம்.
புரியல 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 புரியல.
ஆ
ஏண்டி காலைல இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், புரியல புரியலங்கிற. இப்போ உங்க அம்மா வந்து கேட்பாங்க, நான் என்ன பண்ணுவேன்?
வலிக்குது.
ஆ, படி, ஒழுங்கா படிக்கணும். அதை விட்டு விட்டு வாய் மட்டும்.
அது எப்படி அது எப்படி? அப்பாடா, குழந்தையெல்லாம் அடிக்க கூடாதுப்பா.
ஆ,
அம்மா.
அது ஒரு வாட்டி சொன்னா கேட்கணும். அதை விட்டு இந்த மாதிரி எகத்தாளம் பண்ணா அடிக்க தான் செய்வாங்க. அடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. படி.
ஆ அம்மா.
ப்பு.